Hello everyone, good evening to all. Day 2 psychology. Previous கிளாஸில் டெஃபினேஷன் ஆஃப் சைக்காலஜி பார்த்தோம். இந்த கிளாஸில் உளவியலின் தோற்றமும் அது தனித்துறையாக வளர்ந்த வரலாறும், இதை தான் இன்றைக்கி கிளாஸில் பார்க்க போகிறோம். ப்ரீவியஸ் கிளாஸில் சைக்காலஜினா என்ன டெஃபினேஷன் கொடுத்தோம்னு பார்த்தீங்கன்னா, ஆன்மா அல்லது மனம் இதை பற்றி ஆராயிற ஒரு இயல் தான் சைக்காலஜி. ஆனால் அந்த கருத்தே வெகு காலத்துக்கு அப்புறம் கைவிடப்பட்டுட்டு நடத்தையை பற்றி முறையாக ஆராயிறது தான் சைக்காலஜி அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. இப்போது அது என்னவா மாறி இருக்குது, ஃபைனலாக நம்மளுக்கு என்ன ஒரு தலைப்பில் வந்துருக்குது, அதுக்கு வரையறை கொடுத்தவங்க யார் யார் அப்படின்றது தான் இன்றைக்கி கிளாஸில் நம்ம தெளிவாக பார்க்க போகிறோம். இன்றைக்கி டைட்டில் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உளவியலின் தோற்றமும் அது தனித்துறையாக வளர்ந்த வரலாறும். முதல் பாயிண்ட்டே அதை தான் சொல்லியிருக்காங்க. நம்ம ஆன்மா மனம் பற்றி ஆராயிற ஒரு இயல்னு சொன்னோமா, அந்த கருத்தை தான் இங்கே முன் வச்சுருக்காங்க. என்ன சொல்கிறாங்கன்னா, ஆன்மாவுடைய இருப்பிடம், அதன் தன்மை, இறப்புக்கு பின் அதன் நிலை, இதை ஆராய்வதாக அமைஞ்சி அது தத்துவியலின் ஒரு உட்பிரிவாக தான் இயங்கி வருது அப்படின்றத சொல்கிறாங்க. அதுக்கடுத்து என்ன சொல்கிறாங்கன்னா, ஆன்மாவுடைய இருப்பிடம் எது அப்படின்றத உறுதியாக நம்மளால் கூற முடியாத நிலையில் அதுக்கு ஒரு சின்ன சிமிலாரிட்டி, அதாவது எக்ஸாம்பிள் ஒன்று கொடுத்துருக்காங்க. என்னன்னு பார்த்தீங்கன்னா, கண் பார்வையற்ற ஒருவரை இருட்டறையில் விட்டு கருப்பு நிற பூனையை தேடுவதற்கு சமமானது தான் ஆன்மாவை பற்றின உளவியல், அதாவது ஆன்மாவை பற்றி நம்ம ஆராயிற ஒன்று அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போது இதையும் என்ன சொல்கிறாங்கன்னா கைவிடப்பட்டதுன்னு சொல்கிறாங்க. இந்த கருத்துமே கைவிடப்பட்டு இது அதுக்கடுத்து எதை வந்து தேடி போகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மனம் என்பதோட வந்து தொடர்பு படுத்தப்படுகிறது. உளவியல் அப்படின்றது ஆன்மா பற்றிய ஆய்வு அப்படின்ற கருத்து வந்து முழுமையாக கைவிடப்பட்டுருச்சு. கைவிடப்பட்டுட்டு இப்போ மனம் அப்படின்ற ஒன்றோட தொடர்பு படுத்தப்பட்டது. ஏன்னா ஆன்மாவை பற்றினது அப்படின்றது நம்மளால் கண்டுபிடிக்க முடியல, அதனுடைய தொடர்பு கிடையாது அப்படின்றப்போ நம்ம அடுத்து வந்து நம்ம எதை நோக்கி பயணிக்கிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மனம், அதை பற்றி ஆராயலாம் அப்படின்றதோடைய நோக்கம் போகுது. இப்போது நெக்ஸ்ட்டு என்ன பாயிண்டில் சொல்ல வராங்கன்னு பார்க்கலாமா? இப்போ வந்து மனம் அப்படின்றது மூன்று நிலைகளில் சொல்கிறாங்க. மனம் வந்து மூன்று நிலைகளில் இயங்கி வருது. அது எது எதுன்னு சொல்கிறாங்க பார்த்தீங்கன்னா, சிந்தித்தல், உணர்தல், புறச்செயல்களை தூண்டுதல். இந்த மூன்று நிலைகளில் தான் மனம் வந்து இயங்கிட்டு வருது. அந்த மனச்செயல்கள் வந்து உடல் இயக்கத்திலிருந்து வேறுபடுது. நம்மளுடைய மன செயல் வந்து உடல் இயக்க செயலிருந்து வேறுபடுது அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கான எக்ஸாம்பிளும் நம்மளுக்கு வந்து கொடுத்துருக்காங்க இங்கே தெளிவாக. எக்ஸாம்பிள் வந்து என்ன கொடுத்துருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா, இரும்பு துண்டு காந்தம். இப்போது காந்தத்துக்கு அருகே வந்து ஒரு இரும்பு துண்டை வைக்கிறோம் அப்படின்னா, அப்போ அந்த காந்தம் வந்து என்ன பண்ணுன்னா இரும்பு துண்டை இழுக்கும். இதுக்கு பேர் என்ன சொல்கிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இது வந்து ஒரு இயந்திர செயல் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போது இந்த நோக்கம் வந்து பாருங்கள், இரும்பு துண்டுக்கோ காந்தத்திற்கோ நோக்க உணர்ச்சி, செயல் விருப்பு இதெல்லாம் எதுவுமே கிடையாது. ஆனால் இன்னொரு எக்ஸாம்பிளில் இதை வந்து தொடர்பு படுத்துகிறாங்க. என்னவா பாருங்கள், பூனை பால். பூனைக்கு அருகே பால் வச்சோம்னா அந்த பூனை என்ன பண்ணும்? ஆட்டோமேட்டிக்காக அந்த பாலை தேடி போய் அது விருப்பத்தோடு குடிக்க ஆரம்பிக்கும். ஆனால் இங்கே வந்து அது வந்து இயந்திர செயலாக இருக்க முடியாது. ஒரு பசி உணர்வால் தான் அந்த பூனை வந்து தூண்டப்பட்டு நமக்கு அருகில் இருக்கிற அந்த வெள்ளை நிற திரவம் வந்து ஒரு பால் அப்படின்றத அதை அறிஞ்சு அது ஒரு விருப்பத்தோடு போய் குடிக்குது. அப்போ இது ஒரு இயந்திர செயலாக இருக்காது. அப்போ மனுஷனோ விலங்கோ அவங்களுடைய நடத்தை மாற்றத்தை வந்து வெளிப்படுத்தும் போது உள்நோக்கங்கள் வந்து புலப்படுது. அதை வந்து நம்மளுடைய வில்லியம் மக்டுகல் அவர் இருக்கார் இல்லையா, அவர் வந்து ஹார்மிக் கொள்கை அப்படின்றது மூலியமாக வந்து இதை வலியுறுத்துறாரு. ஹார்மிக் கொள்கை அப்படின்னா என்னென்னு பார்த்தீங்கன்னா, அதாவது ஒரு தூண்டல், நம்மளுக்கு தேவைப்படுற ஒன்றுத்துக்கு மீது தூண்டல் வந்து ஏற்படுது இல்லையா, அதை தான் வந்து ஹார்மிக் கொள்கைன்னு சொல்கிறாங்க. நான் அந்த ஹார்மிக் கொள்கையினுடைய டெஃபினிஷனை வந்து தெளிவாக உங்களுக்கு லாஸ்ட்டாக பின் பண்ணுறேன், அதில் போய் தெரிஞ்சுக்குங்க. நெக்ஸ்ட்டு பாயிண்டில் என்ன சொல்கிறாங்கன்னு பார்க்கலாமா? இந்த பாயிண்ட்டுக்கு முன்னாடி அந்த சின்னதாக ஒரு விஷயம் மட்டும் சொல்லிடுறேன். ஹார்மிக் கொள்கை சொன்னேன் இல்லையா, ஹார்மிக் கொள்கை அப்படின்றது வந்து நம்ம மக்டுகல், வில்லியம் மக்டுகல் அவர் வந்து ஆங்கில நாட்டு அறிஞர், அவர் தான் அதை கொண்டு வந்தார். ஹார்ம் அப்படின்றது வந்து ஒரு க்ரீக் வேர்டு. அதுக்கான அர்த்தம் அப்படின்னு பார்த்திங்கன்னா ஒரு செயலுக்கான முக்கிய தூண்டல், அப்படி இல்லைன்னா வந்து உந்துதல். இதுதான் வந்து ஹார்மிக் கொள்கை. இதன் மூலியமாக தான் வந்து அவர் என்ன வலியுறுத்தியிருக்காரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மனுஷனுடைய நடத்தையை வந்து வெளிப்படுத்தும் போது அவனுடைய உள்நோக்கமும் புலப்படுது அப்படின்றத வந்து வில்லியம் மக்டுகல் வந்து வலியுறுத்தி இருக்கிறாரு. இப்போ நம்ம பார்க்க போகிறது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உளவியலுக்கு வரையறை அளித்தவர்கள். ஃபஸ்ட் ஒன் பாருங்கள், உளவியலுக்கு வரையறை அளித்தவர்களில் முதல்ல இருக்கிறது யாருன்னு பார்த்தீங்கன்னா டிச்னரின் வடிவமைப்பு கோட்பாடு. அவர் வடிவமைப்பு கோட்பாடு ஆங்கிலத்தில் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஸ்ட்ரக்சரலிசம். டிச்னர் வந்து வடிவமைப்பு கோட்பாட்டுக்கு வந்து ஒரு டெஃபினேஷன் கொடுத்துருக்கிறாரு. அந்த டெஃபினேஷன் என்னன்றதை இங்கே நம்ம பார்க்கலாம். இப்போ நம்மளுடைய மனம் வந்து அறிவுசார் இயக்கமுடையது. அந்த அறிவுசார் இயக்கமுடைய மனதுக்குடைய கூறுகள் வந்து ஒரு 3 கொடுத்துருக்காரு. என்னென்ன கூறுகள் கொடுத்துருக்காரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, புலன் உணர்ச்சி, உணர்வுகள், மனபிம்பங்கள். அதாவது மனபிம்பங்கள் மீன்ஸ் இமேஜஸ். இந்த 3 வந்து கொடுத்துருக்கிறாரு. இந்த மன இயக்கத்தினுடைய வடிவமைப்பையும் தன்மையும் அறியணும்னா அதுக்கு முக்கியமாக அகநோக்கு முறையே வந்து ஏற்புடையது அப்படின்னு சொல்கிறாரு. எதை எதை அறியறதுக்குன்னா, நம்ம மன இயக்கத்தின் வடிவமைப்பையும் தன்மையுமே அறியறதுக்கு அகநோக்கு முறை வந்து ஏற்புடையது அப்படின்னு சொல்கிறாங்க.
உளவியல்னா என்ன சொல்கிறாருன்னு பாருங்கள். உளவியல் என்பது மனிதன் உணர்ந்து செயல்படும் நடத்தைகளை மட்டுமே ஆராய்வதாகும் அப்படின்னு சொல்கிறார். இவருடைய பாயிண்ட் ஆஃப் வியூவில் உளவியல்னா என்னன்னு பாருங்கள். மனிதன் உணர்ந்து செயல்படும் நடத்தைகளை மட்டுமே ஆராய்வதாகும். அதாவது கான்ஷியஸ் பிஹேவியர்ஸை மட்டும்தான் இவர் வந்து மென்ஷன் பண்ணுறாரு. இது டிக்ஷனரியுடைய வடிவமைப்பு கோட்பாடு, அதாவது ஸ்ட்ரக்சரலிசம். நெக்ஸ்ட் வந்து JB Watson, Tolman, Hebb, Guthrie, Skinner இவங்க எல்லாமே என்ன மாதிரி கோட்பாடை வடிவமைச்சிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா நடத்தை இயல், பிஹேவியரிசம். நடத்தை இயல் பற்றி இவங்களுடைய கருத்து என்னவா இருக்குது அப்படின்றத பார்க்கலாமா? இப்போ Watson, Tolman, Hebb, Guthrie, Skinner இவங்களோட பாயிண்ட் ஆஃப் வியூவில் உளவியல்னா என்ன? உளவியல்னா என்ன? இவங்க ஷார்ட்டாக கொடுத்துருக்க ஒரு டெஃபினேஷன் பாருங்கள். நம்ம கண்ணால் காண முடியாத உள்ளத்தை பற்றி ஆராய்வதை விட கண்ணால் பார்க்கக்கூடிய நடத்தையை பற்றி அறிந்து அவற்றை உளவியலின் பொருளாக கொள்வதே அறிவுடைமையாகும். இவங்களுடைய பாயிண்ட் ஆஃப் வியூவில் என்னென்னா, நம்ம கண்ணால் காண முடியாததுக்கு எதுக்கு கஷ்டப்பட்டு நம்ம தேரியை கண்டுபிடிச்சிட்ருக்கணும்? அதுவும் இல்லாமல் அது கண்டுபிடிக்கிறதுமே தேவையில்லாத ஒன்று. அப்போ நம்ம கண்ணுக்கு தெரிஞ்சு நம்ம கண்ணெதிரில் நடக்கிற ஒரு விஷயத்தை வச்சு அதுக்கு கண்டுபிடிக்கலாம் அப்படின்னு சொல்லிடுறாங்க. அதை வந்து அதுதான் ஒரு அறிவுடைமையான செயல் அப்படின்னும் இவங்க வந்து வரையறுக்கிறாங்க. வாட்சன் என்ன சொல்கிறாரு பாருங்கள். அடுத்த பாயிண்ட்டாக சிந்தனை அப்படின்றது வந்து உள்ளத்தின் செயல் அப்படின்னு வேறு சிலர் சொல்கிறாங்க. ஆனால் வாட்சன் வந்து என்ன சொல்கிறாருன்னா, சிந்தனை என்பது உள்ளத்தின் செயல் கிடையாது அப்படின்றத அவர் மறுக்கிறாரு. அதுக்கடுத்து அவரோட பாயிண்ட் ஆஃப் வியூவில் என்ன சொல்ல வராருன்னு பார்க்கலாமா? சிந்தனையால் விளையக்கூடியது தான் வந்து பேச்சு அப்படின்னு வேறு சிலர் வாதிடுறாங்க. ஆனால் வாட்சன் என்ன சொல்கிறாருன்னா, நாக்கினுடைய அசைவால் விளையக்கூடியது தான் பேச்சு அப்படின்னு சொல்லிட்டு வாட்சன் வந்து வாதிடுகிறாரு. அதாவது இவர் வந்து மரபு கொள்கையை முற்றிலுமாக வந்து மறுக்கிறாரு, ஏற்றுக்கொள்ள மாட்டுறாரு. இவர் ஆக்சுவலி ஹெரிடிட்டியை விட என்விரான்மெண்ட்டுக்கு நிறைய இம்பார்ட்டன்ட் கொடுக்குறாரு. இவர் வந்து என்ன சொல்கிறாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு மனுஷனை உருவாக்குறதே சூழ்நிலை தான், அதாவது என்விரான்மெண்ட்டு தான். இவர் வந்து ஒரு கொள்கையை ஒரு பாயிண்ட் சொல்லியிருப்பார். நீங்கள் ஒரு சிறு குழந்தைய வந்து என்னிடம் கொடுங்க, அவன் என்னவாக விரும்புகிறானோ அதுவாகவே நான் மாற்றி கொடுக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பாயிண்ட் வந்து இவர் வலியுறுத்தியிருப்பார். அதாவது மரபை விட சூழ்நிலை தான் ஒரு குழந்தைய வந்து என்னவா ஆகணும் அப்படின்றதையே தீர்மானிக்குது அப்படின்னு இவர் வலியுறுத்துறாரு. இப்போது அடுத்த பாயிண்ட் என்னன்னு பார்க்கலாமா? நடத்தைவாதிகள் மக்டுகலின் இயல்பூக்க கொள்கையும் மறுத்தனர். அதாவது இவங்கெல்லாம் இருக்காங்க இல்லைங்களா, பிஹேவியரிசம், இந்த ஆளுங்கெல்லாம் என்ன பண்ணுறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மக்டுகல் ஆல்ரெடி அவர் சொல்லியிருந்தார் இல்லையா, அங்கே மனுஷனுக்கும் விலங்குகளுக்கும் வந்து நடத்தி வெளிப்படுத்தும் போது உள்நோக்கம் தேவைப்படுது, அதாவது புலப்படுது அப்படின்னு சொன்னார் இல்லையா. அந்த கொள்கையை வந்து இவங்க எல்லாருமே என்ன பண்ணுறாங்க, அதாவது அவர் என்ன கொள்கையை சொன்னார் பார்த்தீங்கன்னா ஹார்மிக் கொள்கை அப்படின்னு சொன்னார். ஆனால் இவங்க என்ன சொல்கிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அது எதுவுமே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு இந்த நடத்தைவாதிகள் வந்து மக்டுகளின் அந்த இயல்பூக்க கொள்கையை வந்து சுத்தமாக அறவே வந்து மறுக்கிறாங்க. அப்போது இன்னொரு ஒரு எக்ஸாம்பிள் வந்து சொல்ல வராங்க இங்கே. இந்த சூழ்நிலைவாதியான பர்னாட் இருக்கார் இல்லையா, அவர் வந்து பயம், பாலுணர்வு, கூடி வாழ்தல் இந்த இயல்பூக்கங்கள்லாம் என்ன ஆகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதனுடைய வழியிலேயே வந்து நம்ம செயல்பட விடுறது இல்லையா, அதை வந்து நம்ம என்ன பண்ணுறோன்னா கட்டுப்படுத்தி நெறிப்படுத்துகிறோம் அப்படின்னு சொல்கிறாரு. ஏன் ஆனால் உண்மை தானே அதுவும். ஒரு சில நேரங்களில் நம்ம என்ன பண்ணுவோம், ஒரு சில டைமில் பயம் வந்தாலும் சரி, நம்மளுக்குள்ளே இருக்கிற அந்த ஒழுக்கம் கட்டுப்பாடு, வீட்டில் ஒரு மாதிரி இருப்போம், வெளியில் ஒரு மாதிரி இருப்போம். ஆனால் இதுவே நம்ம வீட்டில் இருக்கிற மாதிரி ஒரு அஃபிஷியலாக ஒரு இடத்துக்கு போகிறோம், இல்லை ஃபார்மலாக, இது எப்படி சொல்கிறதுனா எனக்கே கன்ஃபியூஸ் ஆகுது, இருங்க. இப்போ நம்ம வீட்டில் இருக்கிறோம், வீட்டில் இருந்துட்டு ஒரு ஆஃபீஸ் போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஆஃபீஸில் போய்ட்டு நம்ம என்ன பண்ணுவோம், வீட்டில் இருக்கிற பேச்சு அந்த பழக்க வழக்கம் அதையே ஃபாலோ பண்ணுவோமா? இல்லை, அங்கே ஒரு மாதிரியான பழக்க வழக்கங்களை நம்ம ஃபாலோ பண்ணுவோம். அப்போ வீட்டில் இருக்கிற அந்த பழக்க வழக்கங்களை நம்ம கட்டுப்படுத்தி அதை வந்து நெறிப்படுத்தி நம்ம அங்கே வந்து மறைச்சி வேறு விதமான பழக்க வழக்கங்களை வெளிப்படுத்துகிறோம். அதுதான் இங்கே இவங்க வந்து சொல்ல வராங்க. என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சூழ்நிலைவாதியான பர்னார்ட் வந்து பயம், பாலுணர்வு, கூடி வாழ்தல் இந்த இயல்பூக்கங்களை வந்து அதன் வழியே செயல்படுத்த விடுவதில்லை, அதை வந்து நம்ம கட்டுப்படுத்தி நெறிப்படுத்துகிறோம் அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த பாயிண்ட் வந்து எல்லாருமே அக்செப்ட் பண்ணி தான் ஆகணும். அதே மாதிரி சூழ்நிலை வந்து ஒருவனுடைய நடத்தை மாற்றத்திற்கு பெரும் காரணமாகிறது. இது உண்மையும் கூட. ஏன்னா எல்லா சூழ்நிலையிலுமே எல்லாராலையும் ஒரே மாதிரியான கேரக்டரை வந்து ஃபாலோ பண்ணிகிட்ருக்க முடியாது. ஒவ்வொரு சூழ்நிலை எப்படி எப்படி இருக்கோ அந்தந்த சூழ்நிலைக்கு ஏற்ற மாதிரி வளைஞ்சு கொடுத்து போகிறவங்களும் இருக்காங்க, நான் இப்படி தான் இருப்பேன் அப்படின்னு இருக்கிறவங்களும் இருக்கிறாங்க. அது வந்து இங்கே நல்லா தெளிவாகவே சொல்லியிருக்கிறாங்க, சூழ்நிலைக்கு ஏற்ற மாதிரி ஒவ்வொரு மனுஷனும் வந்து மாறிட்டுருக்கிறது. ஓகே, நெக்ஸ்ட்டு பாயிண்ட் என்ன அப்படின்னு பார்க்கலாமா? நடத்தை கோட்பாட்டினர் நடத்தையை மறிவினை வாயிலாக தெளிவுறுத்தினர், அதாவது தெளிவுறுத்தினர். இதுக்கு எந்த கோட்பாடு பயன்படுத்தியிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா மறிவினை, அதாவது ரிஃப்ளெக்ஸு, இந்த கொள்கை மூலயமா தான் அவங்க வந்து இதை நிரூபிச்சிருக்கிறாங்க. நெக்ஸ்ட்டு பாயிண்ட் பார்த்திங்கன்னா, ஒவ்வொரு தூண்டலும் ஒரு துலங்கல் உண்டு என்றும் சாரி, இந்த பாயிண்ட்டை நான் தெளிவாக சொல்கிறேன். இப்போது இந்த பாயிண்டில் என்ன சொல்ல வராங்கன்னா, ஒவ்வொரு தூண்டலுக்குமே ஒரு துலங்கல் இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. அது உண்மை தானே. இப்போ யாராச்சும் நம்மக்கிட்ட ஏதாச்சும் கேட்டாங்கன்னா, அதாவது நம்ம அவங்களுக்கு வந்து ரெஸ்பான்ஸ் பண்ணுவோம். இல்லை நம்மளை ஒருத்தவங்க வந்து ஏதாச்சும் ஒன்று எடுத்து அடிச்சிட்டாங்க அப்படின்னா வச்சுக்கோங்களேன், நம்மளுக்கு அந்த இடத்துல வலிக்கும். உடனே வந்து நம்ம அந்த இடத்த கை வச்சுட்டு ஐயோ அப்படின்ட்டு ஏதாச்சும் ஒரு ரியாக்ட் பண்ணுவோம், ஒரு ரெஸ்பான்ஸ் பண்ணுவோம். என்னையே அடிச்சு அந்த மாதிரின்னு ஒரு சில கேள்விகள் நம்ம எழுப்புவோம் இல்லைங்களா? அதுதான் இங்கே ஒவ்வொரு தூண்டலுக்கும் ஒரு துலங்கல் உண்டு. அப்படி இல்லைன்னா இப்போது நம்மளை நம்ம வீட்டுக்குள்ளே இருக்கோம், ஒரு பால்காரர் வராங்க, ஒரு தபால்காரர் வராங்க, யாரோ ஒருத்தவங்க வந்து பெல் அடிக்கிறாங்க. அப்போ வந்து நம்ம என்ன பண்ணுவோம்னா, அது அவங்க கூப்பிட்றது, அவங்க நம்மளை வந்து ஏதாச்சும் கேட்குறது, அது எல்லாமே தூண்டல். நம்ம இங்கே உள்ளேருந்து வெளியே போய் அவங்கக்கிட்டேருந்து வாங்குறது, நம்ம அவங்களுக்கு பதில் சொல்கிறது, அது எல்லாமே துலங்கல், அதாவது ரெஸ்பான்ஸ். இதுதான் அங்கே சொல்கிறாங்க. நெக்ஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா, தூண்டல் துலங்கல் இணைப்பை நடத்தை என்று வாதிட்டனர். இவங்க எல்லாருமே என்ன சொல்கிறாங்க பார்த்தீங்கன்னா, தூண்டல் துலங்கல் இந்த ரெண்டுத்துக்குமே இடையே இருக்கிறது வந்து நடத்தை அப்படின்னு வந்து இவங்க எல்லாருமே சொல்கிறாங்க. அதாவது யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பிஹேவியரிசம் அதில் இருக்கிற எல்லாருமே வந்து சொல்கிறாங்க. இதுக்கு வந்து ஒரு எக்ஸாம்பிள் வந்து இங்கே சொல்கிற வராங்க. என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒருத்தரை வந்து நம்ம ஊசியால் குத்துறோம் அப்படின்னா, குத்துன உடனே அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, வலியில் ஒரு ரியாக்ட் பண்ணுவாங்க. அதுதான் வந்து இங்கே ஒரு எக்ஸாம்பிளாக சொல்கிறாங்க. குத்துறது வந்து இங்கே தூண்டல், சரிங்களா? அதாவது ஸ்டிமுலேட் பண்ணுறது. இங்கே வலியால் துடிக்கிறது அப்படின்றது வந்து ரெஸ்பான்ஸ் பண்ணுறது. நெக்ஸ்ட்டு பாயிண்ட் என்ன அப்படின்னு பார்க்கலாமா? இப்போ நடத்தை கோட்பாட்டுக்கு எதிராக வந்து ஒரு கொள்கை வந்தது, ஒரு கோட்பாடு தோன்றுச்சு. என்ன கோட்பாடு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, 1912 முழுமை காட்சி கோட்பாடு, அதாவது கெஸ்டால்ட் தியரி, அதுதான் தோன்றுச்சு. இதுக்கு டெஃபினேஷன் என்ன, அதாவது இதனுடைய பொருள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எதனையுமே வந்து தனித்தனியாக பார்க்காம ஒரு முழுமையாக பார்க்கணும். இப்போது நம்மளுக்கு வந்து எப்படி சொல்ல வராங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ ஒரு சைக்கிள் இருக்குது, அந்த சைக்கிள் எடுத்துக்கிட்டிங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதில் சக்கரம் தனியாக, மணி தனியாக, ஹேண்டில் பார் தனியாக, இப்படி தனித்தனியாக பார்ப்பீங்களா? அந்த மாதிரி இல்லைல்ல. அது வந்து முழுசாக ஓடுற ஒரு சைக்கிள், அதுக்கான பேர் எப்படி இருக்குது, சைக்கிள், அது ஓடுற ஒரு ரெண்டு சக்கர வாகனம் அப்படின்ற மாதிரி தானே நம்ம பொருள் வச்சுருக்கோம். அப்போது நம்ம அதை தனித்தனியாக பார்க்கலல்ல, அதை தான் வந்து கெஸ்டால்ட் தியரி அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போது இன்னொரு எக்ஸாம்பிள் சொல்கிறாங்க. ஒரு மூவி பார்த்துட்ருக்கோம். அப்போ இப்போ இன்கேஸ் தேட்டரில் பார்க்குறோம் அப்படின்னா வச்சுக்கோங்களேன், பெருசாக எந்த டிஃப்ரென்ஸும் இருக்காது. ஏன்னா ஃபஸ்ட் ஆஃப் செகண்ட் ஆஃப் அப்படி தான் போயிட்டுருக்கோம். இதுவே வீட்டில் பார்க்குறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு 10 மினிட்ஸ் ஓடும், பிரேக் வரும், 10 மினிட்ஸ் வரும், பிரேக் வரும். அப்போ ஆடு இன் பிட்வீன் ஆட் வந்துகிட்டே இருக்குது. ஆட் வந்துகிட்டே இருக்கிறப்போ நம்ம என்ன பண்ணுவோம்? முன்னாடி இருக்கிற படத்தை மறந்துடுவோமா என்ன? இல்லைல்ல. அப்போது அந்த படம் பார்த்துட்ருப்போம். அந்த படம் பார்த்தனுடைய நெக்ஸ்ட்டு கண்டினியூட்டி வர வரைக்குமே நம்மளுடைய மைண்டில் வந்து அது ஓடிட்டே தான் இருக்கும். அப்போது இது வந்து ஒரு படத்து கூட வந்து தொடர்பு படுத்துகிறாங்க. நம்ம படத்தை வந்து தனித்தனியாக பார்க்குறது இல்லைல்ல, ஒரு பாதி இன்னொரு பாதி இன்னொரு பாதி அப்படின்னு பார்க்குறது இல்லைல்ல. ஒரு முழுமையான ஒரு பொருளாக நம்ம உள்ளத்தில் நிலைச்சி நிற்குதா? அப்போது அது வந்து ஒரு கெஸ்டால்ட் தேரி அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த கெஸ்டால்ட் அப்படின்ற இது வந்து ஒரு ஜெர்மன் வேர்டு. அந்த வேர்டுக்கான மீனிங் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா உருவம், வடிவம். இது வந்து என்ன சொல்கிறாங்க, இதுக்கான அர்த்தம் என்னன்னு பார்த்தீங்கன்னா காட்சி பொருட்களை முழு உருவ அமைப்போடு காணுதல். காட்சி பொருட்களை முழு உருவ அமைப்போடு காணுதல். இதுதான் வந்து கெஸ்டால்ட் தேரி. சரிங்களா? இந்த கெஸ்டால்ட் தேரியில் ஃபஸ்ட்டு ஒரு பாயிண்ட், அதாவது என்ன சொல்ல வராங்க பாருங்கள், முழுமை காட்சி மனதால் உணர்வதற்கு. நான் ஒரு தப்பாக சொல்லிட்டேன். முழுமை காட்சியை வந்து மனசால் உணர்வதற்கு நம்மளுக்கு எது எது தேவைப்படுதுன்னு பாருங்கள். புலன் உணர்ச்சியோடு ஏற்கனவே நாம் பெற்ற அனுபவங்கள் துணை புரிகிறது. இப்போது முழுமை காட்சியை நம்ம மனதால் உணர்வதற்கு எது எது தேவைப்படுது? புலன் உணர்ச்சி. புலன் உணர்ச்சினா என்னென்ன? நம்ம கண்ணால் பார்க்குறது, கேட்குறது, இந்த பேசுறது, அந்த ஐம்புலன்கள் இருக்குங்க இல்லைங்களா, அதுதான் புலன் உணர்ச்சி. அந்த புலன்கள் வழியாக நம்ம வாங்கி அதை நம்ம மனசுக்குள்ளே பெற்று அந்த விளைவாக அதுக்கு வந்து நம்ம பெற்ற அனுபவங்கள் தான் துணை புரியுது அப்படின்னு சொல்கிறாங்க. நம்ம ஏற்கனவே வச்சுருப்போம், நம்ம கண்ணால் பார்ப்போம், நம்மளுக்கு ஏற்கனவே இருக்கிற அனுபவம் இருக்கும். அது ரெண்டுத்தையும் நம்மளுக்கு சேர்த்து அதை வெளிப்படுத்துறதுக்கு தான் இந்த இது தேவைப்படுது, அனுபவங்கள் துணை புரிகிறது அப்படின்னு சொல்கிறாங்க. முழுமை காட்சி கோட்பாட்டினர் மனித நடத்தையை வந்து புலன் காட்சி அடிப்படையில் முழுமை காட்சி கோட்பாட்டினர் வந்து மனித நடத்தையை புலன் காட்சி அடிப்படையில் அமைகிறது என்றும் அதனை பெற சிந்தனையும் அறிதிறனும் அவசியம் என்கின்றனர். முழுமை காட்சி கோட்பாட்டினர் வந்து என்ன சொல்கிறாங்கன்னா, மனுஷன் நடத்தையை வந்து புலன்காட்சி அடிப்படையில் அமைகிறது, அதனை பெறறதுக்கு, அதாவது புலன்காட்சியை வந்து நம்ம பெறணும் அப்படின்னா நம்மளுக்கு சிந்தனையும் அறிதிறனும் அவசியம் அப்படின்னு சொல்கிறாங்க. திரும்பவும் பார்க்கலாம், ஏன்னா நான் இந்த ரெண்டு பாயிண்ட்ஸில் கொஞ்சம் கொலாப்ஸ் பண்ணிட்டேன். முழுமை காட்சி கோட்பாட்டினர் வந்து என்ன சொல்கிறாங்கன்னா, மனுஷன் நடத்தையை வந்து புலன்காட்சி அடிப்படையில் அமைகிறது, நான் அவனுடைய நடத்தை வந்து புலன்காட்சி அடிப்படையில் அமைகிறது. அந்த புலன்காட்சியை நம்ம பெறணும் அப்படின்னா சிந்தனையும் அறிதிறனும் அதுக்கு அவசியம் அப்படின்னு சொல்கிறாங்க. நம்ம திருப்பியும் இந்த பாயிண்ட்ஸ் பார்த்துடலாமா? ரெண்டு பாயிண்ட்ஸைக்குமே. இப்போது கெஸ்டால்ட் தேரி, கெஸ்டால்ட் அப்படின்றது வந்து ஒரு ஜெர்மன் வேர்டு. அந்த வேர்டுக்கான மீனிங் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா உருவம், வடிவம். இதுக்கு தமிழில் பொருள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதாவது அர்த்தம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, காட்சி பொருட்களை முழு உருவ அமைப்போடு காணணும். ஏன்னா நம்ம தனித்தனியாகவே பார்க்க முடியாது. ஒரு பொருள் இருக்குன்னா அந்த பொருளுக்குள்ளே என்னென்ன போட்டிருக்காங்க அப்படின்றதெல்லாம் நம்ம பார்க்க மாட்டோம். இப்போது ஒரு குடம் இருக்குன்னா அந்த குடம், இப்போது ஒரு சைக்கிள் இருக்குது அந்த சைக்கிள், இப்போ நம்ம வீட்டில் பீரோ, கட்டில், ஃப்ரிட்ஜ் எல்லாமே இருக்குன்னா அதுக்குள்ளே கூட சேர்த்த பொருட்கள் எல்லாத்தையுமே நம்ம தனித்தனியாக பிரித்து பிரித்து பார்த்துட்ருக்க மாட்டோம். கட்டில் கால் தனியாக, அதுக்கு அந்த படுக்கிறது தனியாக, அந்த மாதிரிலாம் தனித்தனியாக பிரித்து எதையுமே பார்த்துட்ருக்க மாட்டோம். எல்லாத்தையுமே ஒப்பாக சேர்த்து இது கட்டில், இது பீரோ, இது சைக்கிள், அந்த மாதிரி தான் பார்த்துட்ருப்போம். இப்போது நெக்ஸ்ட்டு பாயிண்ட் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, முழுமை காட்சி மனதால் உணர்வதற்கு புலன் உணர்ச்சியோடு ஏற்கனவே நாம் பெற்ற அனுபவங்கள் துணை புரிகின்றன. நம்ம மனசால் உணரணும் அப்படின்னா, அதாவது முழுமையான ஒரு காட்சி நம்ம பார்த்துட்டோம், அதை நம்ம மனதால் நம்ம உணரணும் அப்படின்னா நம்ம புலன் உணர்ச்சியோட, நம்ம ஐம்புலன்களோட ஏற்கனவே பெற்ற அனுபவமும் என்ன பண்ணுதுன்னா நம்மளுக்கு துணை புரியுது. முழுமை காட்சி கோட்பாட்டினர் வந்து மனுஷன் நடத்திய புலன்காட்சி அடிப்படையில் அமைகிறதுன்னு அதனை பெறறதுக்கு, அதாவது அதனை மீன்ஸ் புலன்காட்சியை நம்ம பெறறதுக்கு சிந்தனையும் அறிதிறனும் அவசியம் அப்படின்னு சொல்கிறாங்க. நெக்ஸ்ட் என்னன்னு பார்க்கலாமா? இப்போ எக்ஸாம்பிள் பாருங்கள். ஒரு தூண்டல் வந்து எல்லார்கிட்டேயுமே ஒரே மாதிரியான துலங்களை வந்து ஏற்படுத்துறது கிடையாது. ஏன்னா ஒரு தூண்டல் வந்து ஒரு ஒருத்தர்கிட்ட ஒரு ஒருத்தர் மாதிரியான துலங்களை ஏற்படுத்தும். இப்போ நம்ம ஒரு மூவி பார்த்தோன்னாலும் அந்த மூவி ஒவ்வொருத்தர்கிட்டேயும் ஒரு ஒரு மாதிரியான இம்ப்ரெஷனை க்ரியேட் பண்ணியிருக்கும். இப்போ நான் ரஜினி படம் பார்க்குறேன் அப்படின்னா அந்த படம் எனக்கு பிடிச்சிருக்கலாம், இன்னொருத்தவங்களுக்கு அது பிடிக்காம இருக்கலாம். இல்லை அதில் இருக்கிற மைன்யூட்டான திங்ஸை வந்து நான் நோட் பண்ணி எனக்கு இதெல்லாம் பிடிச்சிருக்கு இதெல்லாம் பிடிச்சிருக்குன்னு நான் சொல்லுவேன். பட் அவங்களுக்கு இதுவே கொஞ்சம் இன்னும் வேறு மாதிரி இருந்திருக்கலாம், இது வேறு மாதிரி இருந்திருக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க கொடுக்குற ரிவ்யூஸு, அவங்கக்கிட்ட இருந்து வர ரெஸ்பான்ஸு, அதெல்லாம் அதை தான் இங்கே சொல்ல வராங்க. இதுக்கு அவங்க கொடுத்துருக்குற எக்ஸாம்பிள் என்ன பார்த்தீங்கன்னா, பாம்பை சொல்கிறாங்க. பாம்பை பார்த்து இப்போ நானாக இருந்தேன்னா பயந்து ஓடி போவேன். இதுவே என்னுடைய ஹஸ்பண்டாக இருந்தாங்கன்னா அவங்க அந்த இடத்துல நின்று அதை அடிப்பாங்க, அப்படி இல்லைன்னா அதை வந்து பிடிச்சிட்டு போய் வேறு எங்கேயாச்சும் விட்டுருவாங்க. அதுதான் இங்கே சொல்கிறாங்க. ஒரே தூண்டல் வந்து எல்லார்கிட்டையும் ஒரே மாதிரியான துலங்களை வந்து வெளிப்படுத்துறதில்ல, வெவ்வேறு விதமான துலங்களை வந்து வெளிப்படுத்துது அப்படின்னு சொல்கிறாங்க. இதோடு வந்து முடிஞ்சுது முழுமை கோட்பாடு. நெக்ஸ்ட்டு என்ன தேரி அப்படின்னு பாருங்கள். சிக்மண்ட் ஃப்ராய்டோடைய உளப்பகுப்பு கோட்பாடு, சைக்கோ அனாலிசிஸ். இந்த கோட்பாடில் என்ன சொல்ல வராங்கன்னு பார்க்கலாமா? மனிதனின் நடத்தையை நிர்ணயிப்பதில் அவனுடைய அடிமன ஆழத்தில் அமைந்திருக்கும் நனவிலி மனத்தின் முக்கியத்துவத்தை இவ்வுள பகுப்பாய்வு கோட்பாடு வலியுறுத்துகிறது.
அதாவது மனுஷனுடைய நடத்தையை வந்து நிர்ணயிக்கிறதுக்கு அடிமன ஆழத்தில் அமைஞ்சிருக்கிற நனவிலி. நனவிலினா என்னென்னு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போது நம்ம நல்லா ஆழ்ந்த தூக்கத்தில் இருப்போம். அதாவது அன்கான்ஷியஸ் ஸ்டேஜை தான் வந்து இங்கே சொல்கிறாங்க. இந்த ஸ்டேஜில் வந்து இப்போது நம்மளுக்கு நிறைய மூவிஸ்லலாம் நீங்கள் பார்த்துருப்பீங்க. இப்போ ஏதாச்சும் ஒன்று ஒருத்தவங்களுக்கு ரொம்ப வந்து அவங்க அஃபெக்ட் ஆகிருக்காங்க, மென்டலி அவங்க ரொம்ப அஃபெக்ட் ஆகிருக்காங்க அப்படின்னா வச்சுக்கோங்களேன். அதாவது நடக்காதது ஒன்று நடந்த மாதிரி அடிக்கடி சொல்லிகிட்டே இருக்கிறாங்கன்னா, இப்போது ஒருத்தவங்க இந்த மூவியில் பார்த்துருப்பீங்க நீங்கள், தனுஷ் மூவியில் கூட போய் பார்த்துருப்பீங்க. அந்த மூவி எனக்கு பர்டிகுலராக தெரியல. அந்த ஹீரோயின் வந்து நாங்கள் நம்ம இந்த பிறவியில் இப்படி இருந்தோம் இப்படி இருந்தோம் அப்படின்னு சொல்லிகிட்டு இருப்பாங்க. அப்போ அவளை வந்து சைக்காட்டிஸ்ட் கிட்ட கூட்டிகிட்டு போயிட்டு அவளை என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, நல்லா தூங்க சொல்லுவாங்க. தூங்க சொல்லிவிட்டு அதுக்கப்புறம் வந்து அவளை ரொம்ப ஆழ்ந்த உறக்கத்துக்கு போயிட்ட உடனே அவளுக்குள்ளே இருக்கிற அந்த என்னென்னலாம் அவளுக்கு தோணுதோ அது எல்லாத்தையுமே அவள் வந்து வெளிப்படுத்துவாள். அவள் சொல்லுவாள், இதெல்லாம் நான் இப்படி இருக்கேன், இப்படி இருந்தேன், இவன் பேர் அது, என் பேர் இது, இந்த ஜென்மத்தில் இப்படி இருந்தோம் அப்படின்னு சொல்லுவாங்க. அதுதான் வந்து இங்கே நனவிலின்னு சொல்லுவாங்க. நம்ம ஆழ்ந்த உறக்கத்துக்கு போயிட்டு நம்மளுடைய மனசில் என்னெல்லாம் தோன்றதோ அந்த விஷயத்தெல்லாம் வெளிப்படுத்துறதுக்கு பேர் தான் நனவிலி. சரிங்களா? இப்போது நெக்ஸ்ட்டு பாயிண்ட் பாருங்கள். ஆளுமை பிறழ்வு நடத்தை கோளாறு உள்ளோரை ஃப்ராய்டு அறிதுயல். அதாவது இந்த அறிதுயல் தான் ஆழ்ந்த நிலை தூக்கத்துக்கு போகிறது பேர். ரொம்ப அதாவது நம்ம நார்மலாக தூங்குறத விட ரொம்ப ஆழ்ந்து உறங்கிட்டு இருப்போம். அந்த நிலைக்கு அவங்கள ஆட்படுத்தி அவங்களுடைய நனவிலி மனத்தின் மூலம் இதுதான் அவங்க அன்கான்ஷியஸ் ஆனதுக்கப்புறம் அவங்க மூலியமாக அவங்களுக்கு வந்து அவங்க மனசு மூலியமாக வெளிப்படுத்துகிறாங்கல்ல, அதை வச்சு அவர் சரிப்படுத்துகிறாரு அப்படின்னு சொல்கிறாங்க. யாருன்னா சிக்மண்ட் ஃப்ராய்டு. இந்த முறை மூலமாக வந்து அவர் சரிப்படுத்துகிறாரு. இதுக்கு பேர் தான் உளப்பகுப்பு கோட்பாடு, சைக்கோ அனாலிசிஸ். சரிங்களா? நெக்ஸ்ட்டு பாயிண்ட் என்ன சொல்கிறாங்க பாருங்க. ஃப்ராய்டிடம் இருந்து அதாவது ஆட்லர், தமிழில் ஆட்லர், இங்கிலீஷில் அட்லர் அப்படி உங்களோட ப்ரொனன்சியேஷனை பொறுத்து. இவர் வந்து தனிநபர் உளவியல், individual psychology. Next Jung, Carl Jung பகுப்பு உளவியல், அனலிட்டிக்கல் சைக்காலஜி. இது வந்து இவங்க ரெண்டு பேரும் ஃப்ராய்டு கிட்ட இருந்து தனியாக போயிட்டு இவங்க இயக்கி இருக்கிறாங்க. அதாவது தனிச்சு இவங்க தோற்றுவித்திருக்காங்க. இவங்களை தொடர்ந்து வந்து யார் யார் பார்த்தீங்கன்னா கார்ல் ரோஜர்ஸ் அவரும், அதுக்கப்புறம் வந்து மாஸ்லோவும் மனிதநேய உளவியல், ஹியூமனிஸ்டிக் சைக்காலஜி, இதை வந்து இவங்க தோற்றுவிச்சிருக்கிறாங்க. நெக்ஸ்ட் என்ன பார்க்கலாமா? இப்போ ஃபைனலுக்கு வந்தாச்சு. ஃபைனலாக நம்மளுக்கு சைக்காலஜி என்ன பேரில் வந்திருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, படிப்படியாக இது வளர்ந்து வந்து சமூக அறிவியல் துறையில் முன்னிலை வகிக்கிறது. எந்த துறையில் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சமூக அறிவியல் துறையில் முன்னிலை வகிக்கிறது. இன்றைக்கி சைக்காலஜி அப்படின்னா என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மனுஷனுடைய நடத்தையையும் அனுபவங்களையும் ஆராயும் அறிவியலாக ஏற்றுக்கொள்ளப்படுகிறது.
இன்றைக்கு மனுஷனுடைய நடத்தையும், அதாவது அவனுடைய பிஹேவியரையும் அவனுடைய எக்ஸ்பீரியன்ஸையும், அதாவது அனுபவங்களையும் ஆராயும் அறிவியலாக ஏற்றுக்கொள்ளப்படுகிறது. இது வந்து அதாவது இதுக்கு பேர் என்ன சொல்கிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உயிர் சமூக அறிவியல், பயோ சோஷியல் சயின்ஸ் என்ற அந்தஸ்தை பெற்றிருக்கிறது இதுக்கு பேர். சரிங்களா? ஃபைனலி உயிர் சமூக அறிவியல், பயோ சோஷியல் சயின்ஸ் அப்படின்றதுக்கு வந்திருக்கு. இப்போது இந்த மனுஷனுடைய நடத்தை வந்து ரெண்டு கூறுகளாக பிரிச்சிருக்கிறாங்க. என்னென்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நனவு அனுபவங்கள், நனவிலி அனுபவங்கள். இதில் பாருங்கள், நனவு அனுபவங்கள்னால் இப்போ நம்ம வந்து நல்லாயிருக்கோம், நார்மலாக இருக்கோம். நார்மலாக இருக்கிறப்ப, அதாவது முழிச்சிட்டு இருக்கிறப்போ நம்மளுக்கு என்னென்ன மாதிரி இருக்குது பார்த்திங்கன்னா, இப்போ பசி எடுக்குது. பசி எடுத்ததுன்னா உடனே நம்ம என்ன பண்ணுவோம்? சாப்பிடுவோம். அது பசி, வலி, காயமடைகிறது, பொருள் வாங்குதல், ஏதாச்சும் கொடுக்கறது, இந்த மாதிரியான எக்ஸாம்பிள்ஸ் கொடுத்துருக்காங்க. நனவிலி அனுபவங்கள் அப்படின்னா சிலரிடம் காரணமின்றி கோபப்படுதல், சிலரிடம் உடனே நட்பு கொள்ளுதல். இது கொடுத்துருக்காங்க. ஆக்சுவலி நனவிலி மீன்ஸ் நம்ம அன்கான்ஷியஸ், அதாவது இது கான்ஷியஸ், இது அன்கான்ஷியஸ் அப்படி தான் சொல்லுவோம். இதுக்கான எக்ஸாம்பிள்ஸ் பார்த்தாச்சு. நெக்ஸ்ட் வந்து சைக்காலஜிக்கு இது வரைக்குமே, அதாவது சைக்காலஜி அப்படின்றத ஒரு கன்க்ளூட் கொண்டு வந்தவங்களில் யார் யார் இருக்காங்க அப்படின்றத பார்க்கலாம். அதில் பர்டிகுலராக ஒரு 10 ஆர் 11 மெம்பர்ஸை மட்டும் நம்ம எழுதியிருக்கோம். அவங்கள மட்டும் இப்போ பார்க்கலாம். இன்றைய உயர் அந்தஸ்தை பெற்று உளவியல் ஓர் அறிவியல் என்று திகழ தொண்டாற்றியவர்கள் அநேகர். அவர்களில் குறிப்பிடத்தக்கவர்கள் வருமாறு. இவங்க தான் அந்த 11 மெம்பர்ஸ். யார் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, H. Weber, இவர் வந்து வெப்பர் விதியை கொண்டு வந்தார். ஜிடி ஃபெச்னா, இவர் 1860இல் உள இயற்பியல் நூலை வந்து இயற்றியிருக்காரு. வில்ஹெம் ஊண்ட் 1879இல் லீப்சிக் உளவியல் ஆய்வகம், ஃபஸ்ட்டு லீப்சிக் உளவியல் ஆய்வகம் வந்து இவர் தான், அதாவது உளவியல் ஆய்வகத்தை நிறுவியது, அதுக்கு பேர் லீப்சிக். நெக்ஸ்ட்டு வந்து சர் ஃப்ரான்சிஸ் கால்டன், அப்புறம் Galton, Mesmer, Piaget, Sigmund Freud, Alfred Binet, Skinner, Wechsler. இவங்கெல்லாம் வந்து உளவியல் அது வந்து இன்றைக்கி அறிவியலாக அப்படி திகழுது, அதுக்கு காரணமானவங்க. அதில் வந்து நிறைய பேர் இருக்காங்க. நிறைய பேர் நம்மளால் ஒரே இதில் அப்லோட் பண்ண முடியாதுன்றதுக்காக ஒரு 11 மெம்பர்ஸை பர்டிகுலராக இந்த 11 மெம்பர்ஸை மட்டும் எடுத்துக்கலாம் அப்படின்னு சொல்லி உங்களுக்கு ஃபீட் பண்ணியிருக்கேன். எனிவேஸ், இந்த வீடியோ உங்களுக்கு புரிஞ்சிருக்கா, இல்லை புரியலையா, இல்லை ஏதாவது மிஸ்டேக் இருக்கா, இல்லை நான் இன்னும் கொஞ்சம் இம்ப்ரூவ் பண்ணணுமா, எது எப்படின்னு எனக்கு சரியாக தெரியல. நான் நோட்ஸ் எடுத்தேன், எடுத்தது உங்களுக்கு கொடுத்துருக்கேன். நீங்கள் வீடியோ பாருங்கள், பார்த்துட்டு ஏதாச்சும் மிஸ்டேக் இருந்தாலும் எனக்கு சொல்லுங்கள். இல்லை எனிஹா உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். அண்ட் இந்த மாதிரி வீடியோஸை நீங்கள் நிறைய எதிர்பார்த்தீங்கன்னா எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். நான் உடனே உடனே அப்லோட் பண்ணுறேன். Happy writing and happy learning. Thank you so much.